ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு என்னோடய சிஸ்டர்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்றதுக்காக நாங்கள் தென்காசி வந்திருக்கோம். அக்காவோட ஃப்ரெண்டு வீட்டில் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்களுடைய வயல் தோட்டம் எல்லாம் சுற்றி பார்க்கலான்னு சொல்லி இப்போ நாங்கள் கிளம்பியிருக்கோம். எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணலாம்.
வழிகாட்ட உங்களுக்கு
வழிகாட்ட போறோம். என்னவா? ஆமா ஆமா,
அவங்களுக்கு தெரியும் ஏற்கனவே.
பைய போங்க நீங்க நிதானமா.
இந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் நெற்கதிர்கள் எல்லாமே அறுவடை பண்ணிவிட்டு சோளக்கதிர்களை வந்து பயிர் செஞ்சுருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மாந்தோப்பு, தென்னந்தோப்பு இந்த மாதிரி தான் இருக்குது.
பையா போகிறாங்களா?
போனா என்னங்க?
இன்னும் கொஞ்சம் மட்டும் பெரிய ஆள் ஆட்டம்.
இதில் போயிடலாம் உள்ள.
இப்போ நம்ம தோட்டத்துக்குள்ளே வந்தாச்சு. உள்ளே என்ட்ரு ஆன உடனே பச்சை மிளகா கார்டன் தான். பச்சை மிளகா நிறைய காய்ச்சி தொங்குது. சைடில் பார்த்திங்கன்னா வேலிக்காக இந்த அகத்திக்கீரை பயிர் செஞ்சுருக்காங்க. இந்த அகத்திக்கீரை வந்து நம்ம ஆடு மாடு சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். ஸோ இது ஃபுல்லாகவே அகத்திக்கீரை தான். பச்சை மிளகாய்க்கு ஒரு வேலியாகவும் இருக்குது. அதே சமயத்தில் ஆடு மாடு சாப்பிட்றதுக்கு ஒரு உணவாகவும் இந்த சைடு ஃபுல்லாகவே பயிர் பண்ணியிருக்காங்க. இங்கே உள்ள கிணறு எல்லாமே ரொம்ப ரொம்ப ஆழமாக இருக்கும். இந்த கிணறு எல்லாமே மேலே உள்ள பார்ட்டு மட்டும்தான் கல்லை வச்சு கட்டியிருப்பாங்க. கீழே உள்ளது எல்லாமே பாறையை குடஞ்சி தான் இந்த கிணறுலாம் உருவாக்கியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து பழங்காலத்து கிணறு. சின்ன வயசில் அப்பா கூட வரப்போ இந்த மாதிரி கிணறுலாம் நாங்கள் பார்த்துருக்கோம்.
பாறையை குடஞ்சி இந்த மாதிரி கிணறுலாம் ரெடி பண்ணுறப்போ உங்களுக்கு தண்ணி வற்றவே வற்றாது. பத்தாததுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி பத்தாத நேரத்தில் பைப் வழியாக கிணறுல தண்ணி வர வச்சு அது மூலமாக பம்ப் செட் வழியாக பயிர்களுக்கு தண்ணி போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
வாமா.
அழகா அழகா இருக்கலாம்.
ஆ
படிச்சுட்டு போறீங்களா?
மிளகா.
இதுல போய் பார்த்துட்டு வருவோமா? நான் செருப்பு போட்டிருக்கேன், அதனாலதான்.
பச்சை மிளகா இங்கே ஃபுல்லாக நல்லா காய்ச்சி தொங்குது. இது ஃபுல்லாகவே மார்க்கெட்டுக்கு போகும். இங்கே நம்ம பச்சை மிளகாய் பார்த்துட்ருக்க நேரத்தில் அங்கே பதனி ஃபுல்லாக காலியாகிட்டுருக்கு. ஸோ பதனியை சாப்பிட்டு அடுத்து என்ன பயிர் செஞ்சுருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த சைடு இப்போ நம்ம வந்தாச்சு. இந்த சைடு ஃபுல்லாகவே தக்காளி வந்து பயிர் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் ரைட் சைடில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கொய்யா மரம் தான். சின்ன சைஸாக தான் இருக்குது, ஆனால் வந்து நிறைய கொய்யா காய்க்குது. தக்காளியும் பார்த்திங்கன்னா மார்க்கெட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக அந்த பாஸ்கெட் ஃபுல்லாகவே இங்கே நான் அடுக்கி வச்சுருக்காங்க. இங்கேருந்து இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து மார்க்கெட்டுக்கு போகும். அங்கேருந்து கேரளாவுக்கு வந்து அதிகமாக இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. மார்க்கெட்டுக்கு போன இந்த வெஜிடபிள்ஸ் தக்காளி எல்லாமே நாங்கள் வீட்டுக்கும் வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்படியே ரைட் சைடில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கொய்யா மரம் தான். எல்லாமே சின்ன சின்ன கொய்யா, உள்ளே வந்து சிவப்பு கலரில் இருக்கும்ல, அந்த சீனி கொய்யான்னு சொல்லுவாங்க, அந்த கொய்யா மரம் தான் இது எல்லாமே. இன்னொரு தோட்டம் வந்து இவங்க வச்சுருக்காங்க. அங்கே இருக்கிற கொய்யா ஃபுல்லாகவே நல்லா பெரிய சைஸாக இருக்கும். அது வந்து உள்ளே வந்து ஒயிட்டாக இருக்கும். வயல் தோட்டத்துக்கு வந்தால் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காகவும் சின்னதாக ஒரு பண்ணை வீடு மாதிரிக்கு கூட இங்கே இருக்குது. இங்கே உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இங்கே முந்திரி மரம் இருக்குது. இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா முந்திரி நிறைய காய்ச்சிருக்கு.
நீங்க காய் கடிங்க, நல்லா தான் இருக்கும். அது உள்ள நல்லா இருக்கும்.
இங்கே ஒரு 3 ஆடு நிற்கிது. பாதுகாவலுக்கு வந்து ஒரு பைரவாவும் கட்டி போட்டிருக்காங்க. ஆடுகளுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து இந்த அகத்திக்கீரை தான் தீவனமாக கொடுக்குறாங்க. இப்போ தான் வந்து பதனி கொய்யா எல்லாம் சாப்பிட்டுட்டு இங்கே வந்துட்டு இப்போ நாங்கள் இளநீ குடிச்சிட்ருக்கோம். இங்கே உள்ள தென்னை மரம் ஃபுல்லாக ஹைட்லாம் அதிகமாக இல்லை, ஆனால் இளநீ ஃபுல்லாக தண்ணி நிறைய இருக்குது. அந்த இளநீ தண்ணி ஃபுல்லாகவே ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு. பத்தாததுக்கு இளநியை வெட்டிட்டு அந்த வழுக்கையும் கொடுத்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து இன்னொரு தோட்டம் இருக்குது, அதை பார்க்குறதுக்கு கிளம்பியாச்சு.
வந்தாச்சு. இந்த கேட்டு வர
கேட்டுட்டு நிப்பாட்டிக்கலாம். இதுதான் கேட்டு லெஃப்ட்ல.
இப்போ நம்ம தோட்டத்துக்குள்ளே வந்தாச்சு. இங்கே உள்ளே வந்த உடனே ஒரு சைடு ஃபுல்லாகவே வந்து தென்னை மரம் இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாகவே கொய்யா மரம் தான் இருக்குது.
முன்னாடி பழம் கிடக்கு பாருங்க, வீடியோ எடுங்க.
பிடிக்கங்க, உங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்குமே கொய்யா தான் நிறைய.
சாப்பிட்ற பருவத்துல இருக்கான்னு பாருங்க. இன்னும் கிடக்கும். அதை
இந்த மரத்தில் காய்க்கிற கொய்யாப்பழம் எல்லாமே நல்லா பெரிய சைஸாக இருக்குது. உள்ளே வந்துட்டு ஒயிட் கலராக இருக்கும்ல, அந்த கொய்யா மரம் தான் இது ஃபுல்லாகவே.
அது பறிக்கந்தான், படிச்சது பறிக்கந்தான். நல்ல பழத்தை பார்த்து பாரு.
இந்த சைடு ஃபுல்லாக தென்னை மரம் தான் இருக்குது. பம்ப் செட்டில் வந்து தண்ணி போட்டால் ஒவ்வொரு தென்னை மரத்துக்கும் தனித்தனியாக பைப்பில் தண்ணி வர மாதிரி செட் பண்ணியிருக்காங்க.
அவங்க வந்திருக்க மாட்டாங்க, வந்திருக்க மாட்டாங்க. பழம்லாம் கீழே விழுந்து கிடக்கு.
எல்லா இடத்துலையுமே அது மாதிரிக்க கொய்யா மரத்துக்குமே ஒவ்வொரு கொய்யா கன்றுக்கும் ஒரு பைப்பு வர மாதிரிக்க இது மாதிரி சின்ன சின்ன பைப்பு வந்து செட் பண்ணியிருக்காங்க.
குருவி தான் சாப்பிடுது, குருவி தான் சாப்பிடுது. ஆமா, கீழே விழுந்து கிடக்கு. குருவி சாப்பிடுது. கீழே இறங்குங்க.
இங்கே தென்னை மரம், கொய்யா மரம் மட்டும் இல்லாமல் பாதாம் ட்ரீ கூட இருக்குது. நாங்கள் வீட்டுக்கு வரும்போது ஒரு 5 கிலோவாவது கொய்யா பழம் எடுத்துகிட்டு வந்திருப்போம். ரொம்ப பழமாக இல்லாமல் ஓரளவுக்கு காயாக இருக்கிற மாதிரிக்கவும் பார்த்து பார்த்து அக்கா வந்து பிடுங்கி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வந்து 2 பாதாம் மரம் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாதாம் மரம், அதாவது ஆல்மண்ட் ட்ரீ. ரைட் சைடில் ஒரு மரமும் லெஃப்ட் சைடில் ஒரு பெரிய மரமும் இருக்குது. இந்த பாருங்கள், பாதாம் வந்து இப்படி தான் இருக்குது. நிறைய பாதாம் வந்து நல்லா காய்ச்சி நல்லா பழுத்த பிறகு வந்து கீழே விழுந்து கிடக்கு. இது க்ரீன் கலரில் இருக்கு இல்லையா அந்த தோல் வந்து, இது வந்து ரெட் கலராக மாறிடுது. ஸோ இந்த மரத்தில் வந்து நிறைய பாதாம் வந்து காய்ச்சிருக்கு.
அது வண்டியில வண்டியில இருந்தது.
ஸ்வீட்லாம் இல்லை, டிக்கிக்குள்ள இருக்கு இன்னும். வேணுமா?
வேணாம்.
ஸோ இங்கே தோட்டத்துக்கு வந்துட்டு பதனி, இளநி, பப்பாளி, மாம்பழம், சப்போட்டா, இந்த மாதிரிக்க நெல்லிக்காய் கூட இங்கே இருந்துச்சு.
பழத்தை யாரும் ஆட்டுக்கிட மாட்டாங்க.
எல்லா பழமும் எல்லா மரமும் எல்லா வெரைட்டிலையும் இங்கே இருக்குது. ஸோ இங்கே தோட்டத்தை விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. இங்கே உள்ள கிளைமேட், அட்மாஸ்பியர் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ மறுபடியும் நாங்கள் வந்து எங்கள் அக்காவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அங்கேயும் கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து ரொம்ப சாயங்காலம் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறப்ப எப்படியும் மணி வந்து 6:30 இருக்கும். இந்த தமிழ் வருடத்தோட ஃபஸ்ட்டு நாளை வந்து அக்கா வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி சித்திரை வந்து 2ஆம் தேதி. இன்றைக்கி வந்துட்டு அங்கே தோட்டத்துக்கெலாம் போயிட்டு இன்றைக்கும் டைமை ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில் தான் வந்து நாங்கள் எங்கள் ஊருக்கு கிளம்புனோம். ஸோ இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் this video. Thank you friends.